பரம்பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கை மீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி அறுபத்தி ஒன்பது, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும்பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது எனது சிறு வயதில் இருந்து என்னுடைய அனுபவங்கள், எனக்கு வந்த ஆசிரியர்கள், நான் கற்ற உடற்கல்வி பற்றியெல்லாம் கூறிக்கொண்டிருக்கின்றேன். அதாவது எனக்கு வந்து ஒரு ஏழாம் வகுப்பு படிக்கும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கு காரணம் ஏழாவது எட்டாவதுலாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். படிக்க ரொம்ப கஷ்டப்படுவேன். காரணம் என்னென்னா, நான் முதல்ல சேர்ந்த உடனே ஒன்றாம் வகுப்புலேருந்து மூன்றாம் வகுப்பு டபுள் ப்ரொமோஷன் சொல்லுவாங்க, அது கொடுத்தாங்க. ஏன்னா எனக்கு வயது அதிகமாக இருந்ததுனாலையும் நான் ரொம்ப சீக்கிரமாக வந்து நல்லா படிக்கணும், இன்னொன்று நல்லா தமிழ் படிப்பேன் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலையும் எனக்கு வந்து நல்லா படிக்கிறதுனால எனக்கு ஒன்றாவதுலேருந்து மூணாவது, மூணாவதுலேருந்து ஆறாவது என்னை வந்து போட்டாங்க அந்த காலகட்டத்தில். ஏன்னா என்னை வளர்த்தவங்களுக்கு வந்து வயசு ரொம்ப அதிகங்கிறதுனால அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டு இதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி என்னை வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்த்தாங்க. அப்படி தான் வந்து நான் பள்ளியில் படித்தேன். அதனால் எனக்கு வந்து ஆறாவது வரையும் பரவாயில்ல. நான் ஏழாவது எட்டாவதுலாம் வந்து நான் படிக்க ரொம்ப சிரமப்பட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் என்ன ஒரு வயது பெரிய பிள்ளைங்க தான் என் கூட படித்தது. அது மட்டும் இல்லாமல் பாடம்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்துலேயே இருந்து தான் சொல்லித் தருவாங்க. ஆஃபீஸ் ரூம்லேயே தான் வச்சுருப்பாங்க என்னை. என்னை வளர்த்தவங்க கம்மியாக தான் பள்ளிக்கூடத்துக்கு வந்து அனுப்புவாங்க. ஏன்னா உடல் உபாதைகள் அதிகமாக வரும். இன்னொன்று சரியாக படிக்கவும் மாட்டேன் நான், எனக்கு பிடிக்காது. ஆனால் சமூக அறிவியலில் அதிகமாக வந்து இந்த புத்தருடைய வரலாறுகள், தமிழ் பாடத்திட்டத்துலேயும் புத்தருடைய வரலாறுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நான் ரொம்ப ஈடுபாடாக படிப்பேன். எனக்கு வந்து புத்தருடைய கதைகள் தான் அதிகமாக என்னை வளர்த்த கன்னியாஸ்திரி அம்மா வந்து சொல்லி கொடுப்பாங்க. அவரை பற்றியே தான் அதிகமாக சொல்லுவாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். புத்தரை பற்றி கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அவருடைய வரலாறுகள்லாம் நான் அடிக்கடி கேட்பேன் சின்ன வயசுலேருந்து. மற்ற எதையும் எனக்கு சொல்ல மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது அவங்க எங்கேருந்து வந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு நாள் சொன்னாங்க. பர்மா நாட்டில் வந்து அவங்க வந்து பத்து வயதுலேயே கன்னியாஸ்திரி ஆனதாகவும், அவங்க பூர்வீகம் வந்து அந்த புத்த மதத்தினுடைய அந்த ஒரு பாரம்பரியத்தில் இருந்தவங்கங்கிற ஒரு விஷயமும் எனக்கு சொன்னாங்க. அவங்க ஊர் அவங்க ஊரில் எல்லாமே அந்த நாட்டில் எல்லாருமே வந்து புத்த மதம் தான் அதிகமாக தழுவி இருப்பாங்க. அதனால் புத்தரை பற்றி அதிகமாக சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப ஈடுபாடு இருந்தது. அந்த நூல்கள்லாம் நான் அதிகமாக படிப்பேன். அதே போல் இயேசுநாதர் அவங்கெல்லாம் வந்து அவ்வளோவா எனக்கு சொல்ல மாட்டாங்க, புரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது பாடத்திட்டத்தில் வந்ததுனால நல்ல கருத்தை வந்து மனசில் பதிய வைக்கணும் வளர்கிற பருவத்தில் அப்படிங்கிறதுனால அவங்க புத்தரை பற்றி சொன்னாங்க. அதுக்காக வந்து அவங்க இயேசுநாதரை பற்றி சொல்லி கொடுக்கல, மாதா அப்படிலாம் கிடையாது. அவங்க சொன்னது அவங்க என்ன கருத்தை கடைபிடிக்க சொன்னாங்களோ அந்த கருத்தை என்னை கடைபிடிக்க சொன்னாங்க. கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் அன்பு, மன்னிப்பு, இரக்கம், உதவி செய்கிறது இதுதான். அதே மாதிரி புத்த மதமாக இருந்தாலும் அறிவோடு இருக்கணும். இதே அன்பு, மன்னிப்பு, கருணை, இரக்கம் இதுதான். ஆனால் புத்த மதத்தில் இருக்கும்போது ரொம்ப கடுமையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் செயல் வழியில தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதனால இதெல்லாம் வந்து இயல்பாக நமக்கு வந்து ஏற்கனவே முன்பிறவியில் ஏதாவது முயற்சி பண்ணியிருந்தோம் அப்படின்னா இதெல்லாம் தொடரும். இல்லைன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி நல்ல தொடர்புகள்லாம் கிடைக்காது என்பதுதான். அதனால வாழ்கிற காலத்திலேயே எல்லாருமே ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் தன் உடலுக்கு கிடைத்த உடலுக்கு, இறைவன் கொடுத்த இந்த உடலுக்கு ஆஹ் நன்மையை செய்து வைக்கணும். அது கண்டிப்பாக ஒவ்வொரு பிறவிலும் பதிவாக இருக்கும் என்பதுதான் உண்மை. இதை தான் முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்வேன். நன்றி, வணக்கம்.